Welcome to Chutti Kids Corner.
வானில் பட்டம் பறக்க பறவைகள் ஒன்று என்று சொல்குது. நீலக்கடலில் தங்கக் கரையில் இரண்டு அன்னங்கள் ஆடுது. மேகக் கூட்டம் மிதக்க மூன்று சிரிப்புகள் வானில் ஒலிக்குது. கடலின் மீது வரிசை படகுகள் நான்கு பாய் விரித்து பறக்குது. விண்ணை தொட பலூன்கள் சுழன்று ஐந்தின் அழகை கொண்டாடுவோம். ரயிலோட பன்றி குட்டிகள் ஆடி ஆறின் மகிழ்ச்சி கீதம் பாடுது. புல்வெளியில் குட்டிகள் குதித்து ஏழின் ஆனந்தம் மலர்க்குது. பழங்களின் திருவிழாவில் நடுவே எட்டு பெருமை பொழிகுது. வானமெங்கும் வண்ண பலூன்களாடி ஒன்பது சந்தோஷம் பரப்புது. பச்சை புல்லில் பிங்க் யானை விளைய பத்து பெருமையோடு நிற்குது.